ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவில் ஃபஸ்ட்டு bullet train 280 kilometre per ஹவருக்கு BEML-உம் ICF-உம் இணைந்து தயாரிக்க போகிறாங்க. இப்போ ஒரு bullet train வரும் பாருங்கள், அதோட ஸ்பீடு எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
Holy shit!
உலகத்திலேயே முதல் முறையாக bullet train அறிமுகம் பண்ணது ஜப்பான் நாட்டில் தான். அக்டோபர் 1964 1ஆம் தேதி அறிமுகம் செஞ்சாங்க. இதனோட ஸ்பீடு பார்த்தீங்கன்னா 240லேருந்து 320 கிலோமீட்டர் பர் ஹவர் வந்து இருக்குங்க. வந்தே பாரத் ட்ரெயினோட ஸ்பீடு 180 கிலோமீட்டர் திறன் இருந்தாலும் நார்மல் ட்ராக்கில் வந்து இந்த மாதிரி புல்லட் ட்ரெயின்களை வந்து ஏன் அமைக்க முடியாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் இருக்கிற வளைவுகள் தான். வளைவுகளில் நிறையா இருக்கிறதுனால தான் ட்ரெயினோட ஸ்பீடு வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணி 180 கிலோமீட்டர் இருக்கிறத 110 கிலோமீட்டர் வரைக்கும் நம்ம இயக்கிட்டு இருக்கோம். இதுக்காக தான் புல்லட் ட்ரெயினுக்கு வந்து நம்ம ஸ்பெஷல் ட்ராக்ஸ் வந்து அமைக்கிற பணி வந்து மும்பை டு அகமதாபாத்தில் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த BEML வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா, மெட்ரோ டிரைவர்லெஸ் டெக்னாலஜி ட்ரெயினையும் வந்தே பாரத் ஸ்லீப்பர் கிளாஸ் ட்ரெயினையும் வந்து இவங்க தான் வந்து தயாரித்து கொடுத்துட்ருக்காங்க. ஸ்ரீ சிட்டியில் வந்து இது தயாரிப்பாங்க. பெங்களூர் கம்பெனி கர்நாடகாவில் இருக்குது. இதனோட BEML-ஓட bullet train project பண்ணுறதுக்கு போகிறாங்க. இப்போ இதனோட சென்னை ICF-உம் இணைந்து இந்த புல்லட் ட்ரெயினை வந்து தயாரிக்க போகிறாங்க. குஜராத்தில் 353 கிலோமீட்டருக்கும் மும்பையில் 156 கிலோமீட்டர் தூரத்துக்கும் இந்த புல்லட் ட்ரெயினை இயக்க போகிறாங்க. ஸ்பெஷலாக ட்ராக் அமைச்சா மட்டும்தான் இந்த புல்லட் ட்ரெயின்களை வந்து 280 கிலோமீட்டர் வேகத்தில் இயக்க முடியும். BEML-உம் Chennai ICF-உம் இணைந்து தயாரிக்கும் இந்த ரயிலில் மொத்தம் 12 பெட்டிகள் தான் இருக்குங்க. எல்லாமே வந்து ஏசி பெட்டிகள், அனைத்து வசதிகளும் லக்ஸூரியஸ் bullet train வந்து BEML-உம் Chennai ICF-உம் இணைந்து கொடுக்க போகிறாங்க. 2026இல் நடைமுறைக்கு இந்த புல்லட் ட்ரெயின்கள் வந்ததுன்னா எப்படி இருக்கும் அப்படின்ட்டு நாங்களும் ஆவலாக இருக்கோம். Thanks for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணதும் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.